மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தமிழ்நாடு கடந்த ஒரு மாதமாக Dharmendra Prathan என்ற பெயரை சொல்லித்தான் கண்டன முழக்கங்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. இப்போது அது தீவிரமாகி இருக்கின்றது. 2025 பிப்ரவரி 15ஆம் தேதி காசியில் தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களை சந்தித்த ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் Dharmendra Prathan, தமிழ்நாடு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத வரைக்கும் நாங்கள் கல்வி நிதியை கொடுக்க மாட்டோம் என்று திமிராக குக்கரித்தார். அப்போது முதல் தமிழ்நாட்டின் உரிமை குரலை முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக தலைவர்களும் மற்ற கூட்டணி கட்சித் தலைவர்களும் தொடர்ந்து எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு மார்ச் 10ஆம் தேதி தொடங்கிய நிலையில் கல்வி நிதி பற்றி தமிழக எம்பிக்கள் கனிமொழி, தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஆகியோர் குரல் எழுப்பினர். அப்போது பதில் சொல்ல எழுந்த ஒன்றிய அமைச்சர் Dharmendra Prathan, திமுக எம்பிக்கள் தமிழக மாணவர்களின் நலனின் அக்கறை கொள்ளவில்லை, தமிழக மக்கள் விஷயத்தில் அக்கறையாக இல்லை, அவர்கள் நாகரிகமற்றவர்கள், முதலில் உறுதி கொடுத்துவிட்டு தற்போது மாணவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும்படி செயல்படுகிறார்கள், மொழிக்கு தடை போடுவது மட்டுமே அவர்களது வேலை, மொழியை வைத்து அரசியல் செய்கிறார்கள், அவர்கள் ஜனநாயகத்துக்கு விரோதமானவர்கள், அதாவது திமுக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள் என்று கடுமையாக விமர்சித்தார். இதற்கு திமுக எம்பிக்கள் கடுமையாக கண்டன குரல் எழுப்பினர். இதையடுத்து நான் என் வார்த்தையை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் என்று பிரதான் பம்மினாலும் தமிழக எம்பிக்கள் விடவில்லை. பிரதான் மீது நாடாளுமன்ற சபாநாயகரிடம் உரிமை மீறல் நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலினும் அமைச்சர் பிரதானை கடுமையாக கண்டித்துள்ளார். இப்படி தமிழ்நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வரும் Dharmendra Prathan யார்? இவரது பின்னணிதான் என்ன? ஒடிசா மாநிலம் பல்லல்கரா மாவட்டத்தை சேர்ந்தவர் Dharmendra Prathan. இவரது தந்தை தேவேந்திர பிரதான் பாஜகவின் மூத்த முன்னோடி தலைவர். அது மட்டுமல்ல, வாஜ்பாய் தலைமையிலான 1999 2004 அரசாங்கத்தில் தரைவழி போக்குவரத்து மற்றும் விவசாயத்துறையின் இணை அமைச்சராக இருந்தவர். ஒடிசா பாஜக மாநில தலைவர், தேசிய பாஜக துணைத் தலைவர் என முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர். பாஜக குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த Dharmendra Prathan 1983 மாணவராக இருக்கும் போதே, அதாவது தனது 14வது வயதிலேயே RSS அமைப்பின் துணை அமைப்பான ABVP மாணவர் அமைப்பில் இணைந்தார். அந்த சமயத்தில் ஒடிசாவில் அரசாங்கத்திற்கு எதிராக நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ABVP தேசிய செயலாளராக இருந்த பிரதான் போலீசாரால் தாக்கப்பட்டார். சாதாரண உறுப்பினராக இணைந்த Dharmendra Prathan ABVPயின் தேசிய செயலாளர் அளவுக்கு உயர்ந்தார். அப்பா பாஜகவின் மூத்த தலைவர் என்ற அடிப்படையில் Dharmendra Prathan ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் 2000ஆம் ஆண்டில் முதன் முதலாக போட்டியிட்டார். தனது சொந்த தொகுதியான பல்லல்காராவிலிருந்து அவர் MLA. 2004 நாடாளுமன்ற தேர்தலில் தன் தந்தையை அரசியலிலிருந்து ஓய்வு பெற சொல்லிவிட்டு அவரது தியோகர் நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதியில் தர்மேந்திர பிரதானே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2009 தேர்தலில் தோல்வியடைந்த நிலையில் பாஜகவில் அவரது ஈடுபாடு மற்றும் உழைப்பு காரணமாக 2010இல் தேசிய பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டு கட்சி பணியாற்றினார் பிரதான். அதற்கு பரிசாக 2012இல் பீகாரிலிருந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டார். அதன்பின் மத்திய பிரதேசத்திலிருந்து இரண்டாம் முறை ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டார். இந்த நிலையில் மோடியின் முதல் ஆட்சியில் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை இணையமைச்சராக இருந்த பிரதான் 2017இல் அந்த துறையின் கேபினட் அமைச்சராக பதவி உயர்வு பெற்றார். மேலும் திறன் மேம்பாட்டு அமைச்சகத்தின் பொறுப்பையும் வழங்கினார். வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பெண்களுக்கு இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர்களை வழங்கும் திட்டமான பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனாவை வெற்றிகரமாக செயல்படுத்தியதாக மோடியால் பாராட்டப்பட்டார் பிரதான். இந்த திட்டத்தில் கின்னஸ் சாதனையும் படைத்தார் பிரதான். இதனால் இவரை மோடியின் உஜ்வாலா மேன் என்று பாஜக வட்டாரத்தில் அழைக்க தொடங்கினர். 2021இல் ஒன்றிய கல்வி அமைச்சர் ரமேஷ் பொக்ரியால் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டார். இதையடுத்து உடல்நல பிரச்சனைகளால் அவர் பதவி விலகினார். அப்போதுதான் தனது உஜ்வாலா மேன் என்று அழைக்கப்படும் தர்மேந்திர பிரதானை கல்வி அமைச்சராக்கினார் மோடி. 1983இலிருந்து RSS ரத்தம் நாடி நரம்பெல்லாம் ஊறிப்போன Dharmendra Prathan கல்வி அமைச்சராக நியமிக்கப்பட்டார். Dharmendra Prathan கல்வி அமைச்சராக இருந்தபோது நீட் வினாத்தாள் மோசடி இந்தியாவையே உலுக்கியது. ஆனபோதும் 2024 பொதுத் தேர்தலில் ஒடிசாவின் சம்பல்பூர் தொகுதியில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அது மட்டுமல்ல, 2024 ஒடிசாவின் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக வெற்றி பெற பெரும் காரணமாக இருந்தார் Dharmendra Prathan. 24 வருட பிஜு ஜனதா தள ஆட்சியை முடித்து ஒடிசாவில் பாஜகவின் ஆட்சியை கொண்டு வந்ததால் பிரதானுக்கு டெல்லியிலும் நாக்பூரிலும் செல்வாக்கு அதிகரித்தது. அதனால்தான் இத்தனை சர்ச்சைகளுக்கு பிறகும் 2024ஆம் ஆண்டு அவருக்கு கல்வி அமைச்சர் பதவியை மீண்டும் வழங்கினார் மோடி. 2024இல் 20 ஆண்டு நீண்ட இடைவெளிக்கு பிறகு பிரதான் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்க வந்தார். அப்போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நீட் முறைகேடு வெட்கக்கேடு வெட்கக்கேடு என்று கோஷமிட்டனர். உத்தரப்பிரதேச பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளராகவும் செயல்பட்டிருக்கிறார் Dharmendra Prathan. அவர் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது வேட்பு மனுவில் தன் மீது 5 வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தனது அபிடவிட்டிலேயே குறிப்பிட்டிருக்கின்றார் பிரதான். இருவேறுபட்ட பிரிவினருக்கு இடையே மத அடிப்படையில், இன அடிப்படையில், பிறந்த பகுதியின் அடிப்படையில், மொழியின் அடிப்படையில் வெறுப்புணர்வையும் பகைமையை தூண்டும் வகையில் பேசியதாகவும் பொது அமைதியை குலைக்கும் வகையில் பேசியதாகவும் அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அவர் மீது அரசியல் போராட்ட வழக்குகளும் இருக்கின்றன. தனது 14வது வயதிலிருந்து RSS அமைப்பில் செயல்பட்டு வருகிறார் Dharmendra Prathan.
40 ஆண்டுகளுக்கு மேலான நாக்பூர் சிந்தனையின் விளைவாகத்தான் இப்படியெல்லாம் மாநில சுயாட்சிக்கு எதிராகவும் ஒரு குறிப்பிட்ட மாநில மக்களையே அவமதிக்கும் வகையில் நாடாளுமன்றத்திலேயே பேசுகிறார் என்று பிரதானுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன.
மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.